சார் இப்போ இதே மாதிரி நேற்று வந்து ஒரு அப்டேட் ஒன்று வந்தது, சூர்யா ஃபார்ட்டி ஃபோர், அதை பார்த்துருந்தீங்களா சார்?
karthik subbaraj அதுதான் ஆக்சுவலாக வந்து இந்த அயலான் படத்தோட டைரக்டர் ரவிக்குமார் தான் அந்த லைன்ல இருந்தார்.
Super sir. ம்
மறுபடியும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி பிளான் பண்ணாங்க சூர்யா வச்சு. அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டையே அவர் வந்து சூர்யாட்ட கொடுத்து சூர்யா படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னதெல்லாம் தகவல் இருந்தது. ரவிக்குமார் தான் அவர் அறிவிக்க போறாருங்கிற சூழ்நிலையில டக்குன்னு karthik subbaraj உள்ள வந்துட்டார். அவர் எப்படி வந்தாரு? ஏன்னா அங்க விஜய்கிட்ட கதையை சொல்லிட்டு அவர் வெயிட்டிங்ல இருந்தாரு. விஜய் என்ன பண்ணிட்டாரு, கூப்பிட்டு எனக்காக வெயிட் பண்ணாதீங்க, நடுவில் ஒரு படம் பண்ணிட்டு வந்துருங்கன்ட்டு அவருக்கு யாரெல்லாம் கதை கேட்டாரோ அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டாரு, ஒரு படம் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு. அப்போ karthik subbaraj படத்தை வேணாம்னே சொல்லிட்டாரு.
ம்
ஏன்னா அது வந்து ஒரு கேங்ஸ்டர் படமா இருக்கு.
ம் ம்
இப்ப அவரு தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல ஒரு கேங்ஸ்டர் படம்னா அது மக்களோட எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுங்கிற மாதிரி அவருக்கு ஒரு டவுட்டு.
ம்
அதனால இந்த கதை வேணாம்னு அவர் சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
ம்
அந்த கதையை எடுத்துட்டு வந்தா சூர்யாவுக்கு பண்றாருன்னா அது கேங்ஸ்டர் கதை கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்போ அதுதான் விஜய்க்கு சொன்ன கதையா இருக்குமோன்னு நான் நினைச்சேன்.
அப்போ விஜய்க்கு சொன்ன கதை தானா சார் அது? ம்
பட் விசாரிச்சா இல்லைங்க, அது கேங்ஸ்டர் கதை கிடையாது, அது வேற கதை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப வேற ஒரு கதையை தான் பண்றாரு போல இருக்கு.
சார் இப்போ புறநானூறு படம் வந்து ஸ்டாப் ஆயிடுந்ததுல சார், தள்ளி வச்சிருந்தா தான் சொல்லியிருக்காங்க, ஸ்டாப்னு சொல்லல.
ஆமா ம்
இப்போ அதுக்கு காம்பன்சேட் பண்ற மாதிரி தான் இந்த படத்தை பண்றாங்களா சார்?
ஆமா, சூர்யா டேட்டு வீணா போயிட்டு இருக்குல்ல. இப்ப அஞ்சு மாசம் கழிச்சு தான் நான் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுப்பேன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அஞ்சு மாசம் ஒரு ஹீரோ உட்காந்துருக்க முடியாதுல்ல. ஏற்கனவே வணங்கான் படத்துக்கு ஒரு நீண்ட தேதியை கொடுத்துட்டு உட்காந்தாரு உட்காந்தாரு உட்காந்தாரு, கடைசியா அந்த படம் நகரவே இல்லை, அதை வேண்டான்னு சொல்லிட்டு வந்தாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் வாடிவாசல் காத்திருந்து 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 அங்க அது நகரவே இல்லை, அந்த டேட்டு போச்சு. அப்புறம் இப்ப சுதா கொங்கராவுக்கும் அவங்க டேட்டுக்காக உட்காந்தாரு உட்காந்தாருன்னா அப்ப என்ன பண்ண முடியும்? அப்போ ஒரு பெரிய நடிகருக்கு தினந்தோறும் லட்சங்கள்ல சம்பளம் வருது. அப்ப இந்த லட்சங்களை அவங்க இழக்க மாட்டாங்கல்ல. டக்குன்னு சரி ரைட்டு நீங்க வாங்க.
சார் இப்போ இந்த புக் பண்ண டேரக்டர்லாம் ஒருத்தர் ஒருத்தரா ஒதுங்குறாங்களே சார், இதுக்கு காரணம் வந்து சூர்யாவா இல்ல டேரக்டர் சார்? சார் ஏன்னா எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஒரு டேரக்டர் தான்.
இல்ல ஒதுங்கி
இப்போ வாடிவாசல் படத்துல வந்து வெற்றிமாறன் பண்றதா இருந்தது, புறநானூறு படத்துல வந்து சுதா கொங்கரா பண்றது, இவங்க எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுறாங்களே சார்.
இல்ல, அதுக்கு காரணம் சூர்யா கிடையாது. இப்ப பாலாவை அவர் முழுக்க முழுக்க நம்பி தான் போனாரு. அங்க பாலாவினுடைய ஆட்டிடியூட அவர் பழைய மாதிரியே சூர்யாவை ஹேண்டில் பண்ண விதம், அது எல்லாத்தையும் தாண்டி அவருக்குள்ளே ஒரு கிளாரிட்டி இல்லாம ஷூட்டிங்ல வந்து குழம்புனது, இது எல்லாமே பார்த்துட்டு தான் சூர்யா நல்ல வேளை பத்து கோடியோட அது போயிருட்டோம். ஏன்னா அந்த படத்தை டூ டி தயாரிக்கிறதா இருந்தாங்க. பெரிய அளவு இதுல பணத்தை போட்டு நாளைக்கு எல்லாமே போய் சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஜென்யூனா இப்பயே விளைகிறோம், நம்ம கொஞ்சம் நஷ்டத்தோட போயிடுவோன்ட்டு தான் அவர் வெளியில வந்தார். ஒரு பக்கம் டேட்டு போனது, இன்னொரு பக்கம் கையிலேருந்து போன ஒரு பத்து கோடி ரூபா பணம், அதோட அவர் வந்துட்டார். வாடிவாசல் லேட் ஆகிறதுக்கு சூர்யா காரணம் கிடையாது, வெற்றிமாறன். அங்க படம் வராம போனதுக்கு பாலா தான் காரணம், சூர்யா கிடையாது. இங்க வந்து வெற்றிமாறன் தான் காரணம், சூர்யா கிடையாது. இங்க சுதா கொங்கரா விஷயத்துல நடந்தது என்னன்னா, அவங்க சொன்ன கதையில ஒரு சில திருத்தங்கள் சொன்னதாகவும் அது வந்து சுதா கொங்கராவுக்கு கொஞ்சம் சரியா வரல அப்படிங்கிறதுனால, இல்லைங்க நான் டோட்டலாவே ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு வர்றேன், எனக்கு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் டைம் கொடுங்கன்னு கேட்டதாகவும் இருக்கு. அது உண்மையா இருக்கிற பட்சத்தில் இங்கேயும் வந்து சுதா தான் காரணமா இருக்காங்க, சூர்யா காரணம் கிடையாது. ஸோ அதனால சூர்யாவை நம்ம குறை சொல்லி
சார், இப்போ இந்த டிஜிட்டல் ரைட்ஸ் தான் சேல் ஆகலைன்றதுனால தான் இந்த படத்தை வந்து தள்ளி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க சார் வலைபேச்சில்.
இல்லை, எப்படி இருந்தாலும் நீங்க டிஜிட்டல் ரைட்ஸ் இல்லைன்னாலும் படங்கள் பண்ணி தானே ஆகணும்.
ம்
ஒருத்தர் அதுக்காக வீட்டுக்கு உட்காந்துருக்க முடியாதுல்ல. ஒன்று பண்ணலாம், சம்பளத்தை நீங்க குறைக்கலாம். இப்போ டிஜிட்டல் எல்லா இதுவுமே பிரச்சனையாகி போச்சு, வேற வழி இல்லை.
ம்
தயாரிப்பாளர்களே சம்பளத்தை குறைக்க சொல்லுவாங்க. சார் ஒரு காலத்துல உங்களுக்கு இவ்வளோ கொடுத்தோம், இன்னைக்கு எங்களுக்கு ஒரு மார்க்கெட்டே கிட்டத்தட்ட நின் நிற்கிது, அடைஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால உங்களுக்கு பழைய காசை கொடுக்க முடியாது, குறைச்சி வாங்கிங்கன்னு பேசலாம்ல, அதுக்கு ஒரு காரணமாவது இருக்குல்ல. ஸோ அதனால யாரும் அதுக்காக வீட்டில் உட்காந்துருக்க போறதில்லை, நடிக்க தான் போறாங்க. பட் அது ஒரு இம்பாக்டா இருக்குங்க.
இந்தியன் டூ, இந்தியன் த்ரீ போன்ற படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா இப்ப இந்த படங்கள்லாம் வருவதற்கான எப்போ சார் வரும்?
இந்தியன் டூ இந்த வருஷமே வந்துடுது. ஸோ அங்கங்கே வந்து கடுமையான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் இப்போ ஏற்கனவே அவர்கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ண ஈரம் அறிவழகன், வசந்த பாலன் இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியன் டூல. டீம் டீமாக அனுப்பி அங்கங்கே நீங்கள் அந்த ஷூட்டிங் பண்ணிட்டு இருங்க அப்படின்ட்டு சங்கர் சொல்லியிருக்காரு. ஏன்னா முழுக்க முழுக்க அவரால் இந்தியன் டூல இருக்க முடியல. இன்னொரு பக்கம் கேம் சேஞ்சர்ல கமிட் ஆயிட்டாரு. அங்கேயும் வந்து ராம்சரண் பிஸியான நடிகர். அப்ப அவருடைய டேட்டை நம்ம வீணடிக்க முடியாது, அவர் இன்னொரு படத்துக்கு போகணுங்கிறதுனால இவர் வந்து மலை மலைன்னு அங்கே போய் வேலை பார்க்குறாரு. தன்னால் முடியாத வேலைகளை ஈரம் அறி அறிவழகன்ட்டையும் வசந்தபாலன்ட்டையும் கொடுக்குறாரு. ஸோ அதனால ஒரு பக்கம் அது போயிட்டு இருக்கு. ஒரு கமல் சம்பந்தப்பட்ட ஒரு பாடல் காட்சியை மட்டும் எடுத்து படத்துல இணைக்கணும் போல இருக்கு. பாக்கி ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. டப்பிங் வரைக்கும் கூட கமல் பேசி முடிச்சிட்டாரு.
சார், இப்ப மணிரத்னம் கமலஹாசன் சேர்ந்து நடிக்கிற படம் தான் தக் லைஃப் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அந்த படத்துல வந்து ஜெயம் ரவி வந்து விலகி இருக்காரு, துல்கர் சல்மான் வந்து விலகி இருக்காருன்னு சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் என்ன காரணங்களால விலகி இருக்காங்க சார்? இப்ப சிம்பு சிம்பு வந்து இதுல வந்து இணைஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க.
எல்லாமே டேட்டு தான். ஆமா, சிம்பு வந்தது உண்மைதான், பட்டு டேட்டு கிளாஸ் ஆகிறது தான். இப்போ மணிரத்னம் இந்த தக் லைஃப் ஆரம்பிச்சது திடீர்னு தான் ஆரம்பிச்சாரு. ஏற்கனவே அச்சுவினோத்தோட போறதா இருந்த கமலஹாசனை நீங்க இதுக்குள்ள வாங்கன்னு கூப்பிட்டு திடீர்னு ஆரம்பிச்ச உடனே அங்க கொலாப்ஸ் ஆச்சு. ஹெச் வினோத் எங்க போறதுன்னு தெரியாம தடுமாறிட்டு இருந்தாரு. இவங்க ஆரம்பிச்சவங்க ரொம்ப ஃபாஸ்டா போனாங்களான்னா போனாரு, பட்டு வாங்கின டேட்லாம் கரெக்டா பயன்படுத்தினாரான்னா இல்லை. ஒரு பக்கம் கமலஹாசனுக்கு நெருக்கடி, அவர் அரசியலுக்கு வரணும், இங்க கூட்டணி அது இதுன்னு பல பிரச்சனைகள். அப்ப ஏன் போர்ஷன் எடுத்துட்டு என்ன அனுப்புங்கன்னு அவர் சொல்ல, இப்ப அவருக்காக போகும்பொழுது மற்ற நடிகர்களை கொஞ்சம் தள்ளி வச்சு அவங்க டேட்டை வீணடிக்க, ஸோ இப்படி ஒரு பெரிய கொலாப்ஸ் ஆகி போச்சு. இப்ப இதுல வந்து த்ரிஷா வேற நடுவுல மாட்டிக்கிட்டு பெரிய அவஸ்தை. அவங்களுக்கு விடாமுயற்சி ஷூட்டிங்க்கு கொடுத்த டேட் எல்லாமே காலி ஆயிடுச்சு.
அவங்க தக் லைஃபுக்கு வரும்போது தக் லைஃப்ல கொடுத்த டேட்டை விட்டுட்டு எங்க டேட்டுக்கு வாங்கன்னு அங்க ப்ரெஷர். ஸோ இப்படி தக் லைஃப்ல நடித்த எல்லாருக்குமே இந்த டேட்டு கிளாஸ் ஆகி போச்சு. ஸோ அதுல தான் ஜெயம் ரவி வெளியே இருக்கார்.
இப்போ karthik subbaraj sir வந்து விஜய் சாருக்கு வந்து கதை சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் வந்து சூர்யா சார் கூட நடிக்க போயிட்டார். இப்போ ஹெச் வினோத் சார் வந்து அவருக்கு வந்து ஒரு கதை சொல்லியிருந்தார், அவர் வந்து தனுஷ் கூட நடிக்க போயிட்டார்.
இல்லை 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 அது அது இன்னும் இதுலயே இருக்கு, அண்டர் ப்ராசஸ்ல தான் இருக்கு.
ம்
ஒரேடியா நீங்க போங்கன்னா அவர் சொல்லலை.
ம்
அச்சீவ்னோத்தா இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இப்போ அட்லி கிட்டயும் அட்லியும் விஜய் சார் கிட்ட ஒரு கதை சொல்லியிருந்தாரு.
இல்லை, அட்லி கேட்டு ஆல்மோஸ்ட் மூடிட்டாங்க, ஆல்மோஸ்ட் மூடிட்டாங்க. அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா சன் பிக்சர்ஸ் படம் அவர் பண்ணி ஆகணும். அல்லு அர்ஜுன் வந்து ரொம்ப பிஸியான ஆர்டிஸ்ட். ஸோ அவர் டேட்டா அவர் வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால அட்லி கிடையாது, ஹெச் வினோத் உறுதியாக வந்துருவார்.
இந்த ராயப்பன் கேரக்டர் வச்சு ஒரு ஸ்டாண்ட் அலோன் படம் பண்றதா தான் சொல்லியிருந்தார் அட்லி சார். இப்போ அது குறித்து நிறைய பேசியிருந்தாரு.
ம்
இப்போ வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சம் குறைவு தானா சார் இப்போ?
ஏங்க, அரசியல் என்ன முடிவு எடுக்குதோ அதை வச்சு தானேங்க. இப்போ கமலஹாசன் என்ன சொன்னாரு, இது என்னோட கடைசி படம்ட்டு அரசியலுக்கு போனாரு. அப்புறம் என்னாச்சு நிலைமை? திரும்பி இங்க வந்துதானே ஆகணும். சினிமாவில் வந்து ஒரு உச்சத்துல இருந்தவங்க என்னதான் அரசியலுக்கு போறாங்க, அங்க வெற்றி தோல்வியெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. சிஎம் ஆனா அவர் நடிக்க முடியாது, இல்லைன்னா என்ன பண்ண போறாரு? திரும்ப இங்க வந்துதானே ஆகணும். அப்ப இதே ஊர்ல தான் நாட்டிலையும் இருக்க போறாரு. ஸோ அதனால எதிர்காலம்ங்கிறது என்னவாகுங்கிறது யார் கையிலையும் கிடையாது. அதனால பார்க்கலாம்.
சரி, இப்போ கமல் சார் வரும்போது நல்ல ஒரு கொள்கையோட தான் வந்தாரு. ஆனா அதன் பின் வந்து மாறி அவர் ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியா தான் சொல்ற அளவுக்கு வந்துட்டார். ஆனா விஜய் சார் வருவதற்கு முன்னாடி வந்து சொல்லிட்டாரு சார், இதுதான் இந்த ரெண்டு படம் தான் என்னுடைய கடைசி படம், இதுக்கப்புறம் நான் வந்து நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் வராரு. இப்போ அவர் இவரும் கம்பேர் பண்றது வந்து ஒரு சரியான இதுவா இருக்குமா சார்?
இல்ல, அவ ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா கமலஹாசன் வந்து அவருக்கு இருந்த ரசிகர் கூட்டம்ங்கிறதெல்லாம் வேற, அதெல்லாம் இன்னைக்கு மாறி போச்சு.
ம்.
கமலஹாசன் யாருங்கிறது இன்னைக்கு வந்து ஏதோ ஒன்று ரெண்டு வெற்றிகள் கொடுத்ததுனால இப்ப அடுத்த தலைமுறை வந்து அவரை கொஞ்சம் ரசிக்குது. ஆனால் விஜய்க்கு இருக்கிற அந்த அந்த ஸ்டேஜ் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இப்ப பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விஜய் ரசிக்கிற கூட்டம் அப்படியே கமலஹாசன் ரசிக்குமானா ரசிக்காது. கமலுடைய ரசிகர்கள் முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களா இருப்பாங்க, ரொம்ப சொற்பமா தான் பதினெட்டு வயசு பசங்க இருப்பாங்க. அப்ப இந்த ரேஷியோ நீங்க பாத்தீங்கன்னா யார் வந்து அந்த ஏஜ் மத்தியில டாப்ல இருக்காருங்கிறது தான். அப்படி பார்க்கும்போது கமலுக்கு ஏற்பட்ட கதி விஜய்க்கு ஏற்படுமான்னா நிச்சயமா ஏற்படாது. இந்த யங் பிளட்டு வேற ஒரு வேலையை செய்யும் தேர்தலில். நீங்க அவங்க சோர்ந்து உட்கார மாட்டாங்க. இப்ப எனக்கு எனக்கு வெற்றி தான் முக்கியம், உங்களை நம்பி வந்துட்டேன், வெற்றியை கொடுங்கன்னு அவர் போய் நின்னாருன்னா அந்த கூட்டம் என்னவா வேலை செய்யுங்கிறத நம்ம சொல்லவே வேண்டாம். அப்ப அந்த கூட்டம் பம்பரமா வேலை செஞ்சு ஒரு விஷயத்தை செய்யும். அதுக்கு அபரிமிதமான வெற்றியா இங்க சூழ்ச்சிகள், தந்திரங்கள், பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி போகணும். ஸோ அதுக்கெல்லாம் அதெல்லாம் அந்தந்த டைம்ல தான் என்னங்கிறது நமக்கு தெரியும். பட்டு கமல் நிலைமை விஜய்க்கு ஏற்படுமான்னா ஏற்படாது, சத்தியமா ஏற்படாது.